கனவு தூக்கத்தின் பொழுது வர்ற ஒரு உணர்வு. அந்த உணர்வாக ஒரு காட்சியாக இல்லை முன்ஜென்மத்திலேயோ இல்லாட்டி நடக்கிற ஒரு செயலோ இல்லாட்டி வேற ஒரு கிரகத்தில் நடக்கிற மாதிரி ஒரு மல்டிவர்ஸோ இது என்னன்னு சொல்லிட்டு தெரில. இது பார்த்தீங்கன்னா சயின்ஸே பார்த்தீங்கன்னா இந்த கனவை பார்த்து பயந்து ரொம்பவே வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காங்க. இதை பற்றி சயின்ஸ் என்ன விளக்கம் இது வரைக்கும் கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம மூளையோட அந்த செயல்பாடு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம மூளை அதிகமாக வேலை செய்யுமாங்க. அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஆர்இஎம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, ரேபிட் ஐ மூமெண்ட் அப்படிங்கிற மாதிரி. நம்ம டெய்லி லைஃப்பில் நம்ம என்ன யோசிக்கிறோம், என்ன சிந்தனை பண்ணுறோம், நம்ம உணர்வுகள் என்ன, அதோட வெளிப்பாடு தான் அந்த ஒரு கனவு அப்படிங்கிற மாதிரி கூட சொல்கிறாங்க. மன அழுத்தம் ஏதோ ஒன்று நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தோம்னா தூக்கத்தில் கனவுல ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நம்ம கண்ணு முன்னாடி வந்துட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி சயின்ஸ் சொல்லுது. உணவு பழக்கம், நம்ம சாப்பிட்ற ஒரு சில கடினமான பொருட்கள் அது பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம மூளையை தூண்டி கனவா வெளிப்படுத்துது. இது வந்து ஆன்மீகம் வந்து இதுக்கு வெவ்வேறு ஆன்சர் கொடுக்குது. ஃபர்ஸ்ட் இன்னைக்கு சயின்ஸ்ல என்னன்னு சொல்லிட்டு மட்டும் இந்த வீடியோல பார்த்துடலாம். தூக்கம் இந்த ரேபிட் ஐ மூமெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இது இரண்டு கட்டங்களா பிரிக்கிறாங்க, நான் ஆர்இஎம் ஆர்இஎம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த ரேபிட் ஐ மூமெண்ட் நம்ம ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டோம்னா கனவே வராதுன்னு சொல்றாங்க. அதாவது நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே பார்த்தீங்கன்னா ஆர்இஎம் இதன் போது மூளை வந்து மிக செயலில் இருக்குமா, அதாவது ரொம்ப விழிப்பு நிலையில் இருக்கனால நம்ம கண்டதை யோசிக்கிறோம் பார்த்தீங்களா, அது அப்படியே கனவா வெளிப்படுது. ஒரு மனுஷன் ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் தூங்கும்போது ஆர்இஎம் கட்டம் பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு முறை திரும்புகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதன் போது நம் மனசில் நடந்து கொண்டிருக்க செயல்பாடுகள் கனவா மாறுது. அதாவது ரேப்பிட், அதாவது சரியா தூக்கம் இல்லாத நேரத்துல. நினைவுகள் அன்றைய அனுபவம். நான் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு நாளில் நம்மளுக்கு ஒரு ஹாப்பியான அனுபவம் நடக்கலாம், இல்லாட்டி ஃபீல் பண்ணலாம். ப்ளஸ் வந்து சிலது நம்ம ஸ்கூல் டைமில் காலேஜ் டைமில் நடக்கிறதுல யோசிச்சுட்டு இருப்போம். அந்த நினைவுகள்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நைட் நம்ம தூங்கும்போது கனவாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மன அழுத்தம் மற்றும் உணர்ச்சிகள், நம்ம ரொம்ப ஒரு விஷயத்தை நினச்சி கலவ கவலைப்பட்டுட்டு இருப்போம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம கடன் ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு கவலைப்பட்டுருப்போம், நம்ம பிஸ்னஸ் என்ன பண்ணுறதுன்னு கவலைப்பட்டிருப்போம், வேலை என்னாச்சுன்னு கவலைப்பட்டிருப்போம். அந்த திங்கிங்கெல்லாம் அதிகமாக இருக்கும்போது நம்ம வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா நைட் டைமில் வந்து இந்த மாதிரி ஃப்ள பறக்கிற மாதிரிலாம் கனவு வரும். அதாவது அதுலேருந்து ஃப்ரீ பேர்டாக நம்ம மாறணும் அப்படிங்கிற மாதிரி கனவுகள் எல்லாம் தோன்றும். அது வந்து அப்படியே கனவாக மாறுது, தூக்கத்தில் வந்து கனவாக மாறுது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்கிறாங்க. பயம், பதற்றம், மகிழ்ச்சி, விருப்பம் இதெல்லாம் இருக்கும்போது கூட அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்றபடி கன கனவு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உணவு பழக்கம், அந்த காலத்தில் இந்த கம்பு, ராகி இதெல்லாம் சாப்பிட்டாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா சத்தான உணவுப் பொருட்கள் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு, பானிபூரி, காளான், பேல்பூரி இந்த மாதிரிலாம் நிறையா வந்துருச்சு. அதை விட்டு பீஸா, பர்கர், சாண்ட்விச் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம தூங்கும்போது அதோட அந்த அமிலத்தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அது மூளையை அதிகமாக தூண்டுது. தூண்டுறதுனால கனவு அதிகமாக வெளிப்படுத்துறதுக்கு அது வந்து இது பண்ணுது, உணர்ச்சியை தூண்டு தூண்டுது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்கிறாங்க. அதனால கூட கனவு அதிகமாக வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அறிவியல் ரீதியாக இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, கனவுகள் ஒரு நபரோட மனநிலையை அடக்கி வைத்த எண்ணங்கள், அதாவது மனசுல இருக்க எண்ணங்களை அடக்கி உள்மனதின் பிரதிபலிப்பாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுது. இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு அர்த்தங்கள் இருக்கு. இந்த உளவியல் ரீதியாக என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு அடுத்த அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ஆன்மீக ரீதியாக என்ன சொல்றாங்க கனவை பற்றின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணி விடுங்க.